அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. உங்க யாருக்காவது உருது தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த வின்னர் படத்துல Vadivelu and Riyaz Khan combo comedy இருக்கு இல்லையா, அந்த போர்ஷன்ஸை மட்டும் உருதுவில் டப் பண்ணி இந்த பாகிஸ்தானி மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு அமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா டேய், நீங்க இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க காமெடியை பல வருஷங்களுக்கு முன்னாடியே எங்க வைகை புயல் வடிவேலு இங்க பண்ணிட்டாரா, அதையே இன்னைக்கு பண்ணிட்டு இருந்தா கேவலமா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு அப்படி இடித்துரைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம daily punch இல்லையா. அதாவது இரண்டு நாடுகளுக்கும் இடையே அந்த லோ இன்டென்சிட்டி கான்ஃப்ளிக்ட் அப்படின்றதுலேருந்து கொஞ்சம் அந்த இன்டென்சிட்டி அதிகமாகி இருக்கின்றது. ஆனால் ரெண்டு நாட்டிலுமே இங்க ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றது தெரியவே இல்லை. இதுதான் ஆச்சரியமான விஷயம். நமது இந்திய இராணுவம் ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழாம் தேதி இரவுக்கு பிறகு, அதாவது எட்டாம் தேதி அதிகாலை இந்த காலகட்டத்தில் வந்து pakistan நாங்கள் எவ்வளோ சொல்லியும் அவங்க வந்து நமது மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸ் கிட்டத்தட்ட பதினைந்து இடங்களை குறிவைத்து மிசைல்ஸ் அண்டு ராக்கெட்ஸ் எல்லாம் வந்து ஏவி இருக்கின்றார்கள். இதை வந்து நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நியூட்ரலைஸ் செய்து விட்டார்கள் அப்படின்னு அந்த செய்தி குறிப்பு கூறுகின்றது. கூடவே அதில் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக எப்படி அவங்க வந்து நம்ம மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸை குறி வைக்கிறாங்களோ அதே மாதிரி நாமும் pakistan இல் இருக்கின்ற மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸை குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றோம். அதில் லாகூரில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நியூட்ரலைஸ் செய்யப்பட்டது அப்படின்றதும் இந்திய இராணுவ செய்தி குறிப்பு கூறுகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவை நோக்கி pakistan இலிருந்து மிசைல்ஸ் அண்ட் ராக்கெட்ஸ் எல்லாம் வந்திருக்குங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா எல்லாவற்றையுமே வான்வெளியிலேயே நமது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நியூட்ரலைஸ் செய்து விட்டது. அதனால ஜனங்களுக்கும் இங்கே இருக்கிற இன்ஸ்டலேஷன்ஸ்க்கும் எந்த விதமான சேதமும் இல்லை, ஆபத்தும் இல்லை. அதனால இந்தியாவில் இருக்க மக்களுக்கு ஒரு யுத்தம் நடக்குது அப்படின்றதே தெரியல. ஆன் the other hand pakistan இல் பார்த்தீங்கன்னா அங்கே குண்டு வெடிக்குது, இங்கே குண்டு வெடிக்குது, கராச்சியில் வெடிக்குது, லாகூரில் வெடிக்குது, ராவல்பிண்டியில் வெடிக்குது அப்படின்னும் போது அவங்க என்ன நினச்சிட்டாங்க, அதெல்லாம் சகஜம் தானப்பா, இந்த தைரிக்கு தாலிபான் pakistan அவங்க ஏதோ குண்டு வச்சிருப்பாங்க போல இருக்கு, இல்லைன்னா இந்த பக்கம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அவங்க ஏதாவது அட்டாக் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, இதெல்லாம் டெய்லி பார்க்குற விஷயம் தானே, என்ன புச்சா இன்னைக்கு வந்து குண்டு வெடிக்குதுன்னு சொல்கிற அப்படின்னு அவங்களும் இதை வந்து சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த நாட்டு மக்களுக்கும், அதாவது pakistan மக்களுக்கும் ஒரு யுத்தம் நடக்குது அப்படின்றதே தெரியல. என்ன ஒரு ஆச்சரியமான சுச்சுவேஷன் பார்த்தீங்களா? இதில் அந்த இந்திய இராணுவம் அந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ஐயா, இந்த நக்கல், நையாண்டி, சர்க்காசம், சட்டையர் இதெல்லாம் வந்து நாம தான் மொத்த குத்தகை எடுத்திருக்கோம். மற்றவங்கெல்லாம் இந்த டொமைன்குள்ள நுழையிறதுன்றது சரியில்லை. லாகூர்ல இருக்கின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நியூட்ரலைஸ்டு அப்படின்னு இந்த ஸ்டேட்மெண்ட் கூறுகின்றது.
ஏங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னா என்னன்னு நினச்சிங்க? குறைந்தபட்சம் ஒரு இரநூறு கிலோமீட்டர் இல்லை முந்நூறு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து அன்னோன் ஆப்ஜெக்ட் வருது அப்படின்னும் போது அதை டிடெக்ட் பண்ணி வார்ன் பண்ணக்கூடியது தான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். நீங்கள் நேராக லாகூரில் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எக்யூப்மெண்ட் வரைக்கும் போயிட்டு அங்கே போயிட்டு இந்த ட்ரோன் வந்து குண்டை போட்டு அதை நாசம் பண்ணுது. அப்புறம் இதை போய் நீங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு வேற சொல்கிறீங்க. முன்னாடியே வர்றதை கண்டுபிடிச்சாதான் அதுக்கு பேர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். கிட்ட வந்த பிறகும் தெரியாம இது என்ன அப்படின்னு முழிச்சிட்டு இருந்ததுன்னா அதை போய் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லலாமா? இதுல இந்த இல்லாத ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம் இப்படின்னு வேற சொல்லி கடுப்பை கலப்புறாங்க பாகிஸ்தானியர்களுக்கு நமது இந்திய இராணுவம். இது சம்பந்தமா pakistan மிலிட்ரி, இது ஏன் சொல்றேன் அப்படின்னா இங்க நிறைய பேர் ஆரம்பிச்சிருவாங்க, ஆ இதெல்லாம் சும்மாங்க, அப்படி நடக்கவே இல்லைங்க, இதெல்லாம் வந்து மோடி ஆர்மி அவங்க வந்து ஏதோ சோசியல் மீடியாவில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்வாங்க. pakistan இல் அங்கே இருக்கிற ஆர்மி அவங்க மோடி ஆர்மி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் இது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட அதாவது கராச்சி, லாகூர், ராவல்பிண்டி, அட்டாக்கு அப்படின்னு வரிசையாக ஒரு பத்து பன்னெண்டு ஒரு டசன் இடங்களுடைய பெயரை குறிப்பிடுகின்றார்.
India has undertaken yet another blatant military act of aggression against Pakistan by sending Harop drones at multiple locations. Pakistan Armed Forces, being in a high state of alert and vigilance and vigilance, have so far neutralized twelve Harop drones at various locations. These locations are Lahore, Gujranwala, Chakwal, Rawalpindi, Attock, Bahawalpur, Miano, Chor and near Karachi.
இங்கெல்லாம் வந்து நமது எனிமி, அதாவது நம்மளை சொல்றாரு ஹிந்துஸ்தான், அவங்க வந்து அந்த ஹராப் ட்ரோன் அதை அனுப்பி நேக்கட் அக்ரஷன் நம்ம மேலே ஆக்கிரமிக்கின்றார்கள், தாக்குதல் நடத்தினார்கள். இதில் வந்து இத்தனை ட்ரோன்ஸை வந்து நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், அதனுடைய பார்ட் உடஞ்சி போன பார்ட் அதெல்லாம் வந்து நாங்கள் ரெக்கவர் பண்ணிட்டு இருக்கோம். இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது லாகூரில் ஒரு ட்ரோன் அது வந்து ஒரு நாலு சோல்ஜர் இன்ஜூர்ட் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களே வந்து நாலு பேர் இன்ஜூர்ட் அப்படின்னா அப்போ எத்தனை பேர் வந்து சோல்ஜர்கள் மரணம் அடைந்திருப்பார்கள் அப்படின்றத நாமளே ஊகிச்சிக்கலாம்.
One drone, however, managed to engage a military target near Lahore partially. Four men of Pakistan Army have been injured in this attack near Lahore.
and partial damage to an equipment has occurred.
கூடவே ஒன்று சொல்றாரு, ஒரு எக்யூப்மெண்ட் டேமேஜ் அப்படின்றார். எக்யூப்மெண்ட் டேமேஜ்டா? அங்கே என்ன எக்யூப்மெண்ட் வச்சுருந்தீங்க? ஒருவேளை ஸ்பீக்கர் ஆம்பிளிஃபையர் ஏதாவது வச்சுருந்தீங்க, அது ஏதாவது உடஞ்சிடுச்சா? இல்லை டிஷ் ஆண்டனா ஏதாவது உடஞ்சிடுச்சா? யோ என்னையா எக்யூப்மெண்ட் அது? இந்த மாதிரியெல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எஃப்மிசம். வெளில சொல்லிக்க முடியுமா எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டோட்டலாக கொலாப்ஸ்ட் அப்படின்னு? இதில் வேறு பெருமையாக பேசுகிறார். அதாவது நாங்கள் வந்து இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து இன்டர்செப்ட் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு சில ட்ரோன் மட்டும்தான் இந்த மாதிரி அந்த எக்யூப்மெண்ட் டேமேஜ் பண்ணியிருக்கு அப்படின்னு. முதல் கேள்வி யாராக இருந்தாலும் கேட்க வேண்டிய கேள்வி, ஐயா இன்டர்நேஷ்னல் பார்டர்லேருந்து லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி இதெல்லாம் எவ்வளோ தொலைவில் இருக்குது? அப்போ அவ்வளோ தூரம் ஒரு ட்ரோன் வந்திருக்குது, ஹராப் ட்ரோன் நீங்கள் தானே சொன்னீங்க அது வந்திருக்குது அப்படின்னு சொன்னால், அது வர வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்ககிட்ட ரேடார்லாம் கிடையாதா? ஆ நாங்கள் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக எல்லா சிஸ்டமும் அப்கிரேட் பண்ணி வச்சுருக்கோம், சீனா கிட்டேருந்து அதை வாங்கி வச்சுருக்கோம், இதை வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோன் வருது, அதுவும் ஒரு டஜன் இடத்துக்கு மேலே போய் தாக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ எத்தனை ட்ரோன் அங்கே வந்திருக்கணும்? இத்தனையும் ஒன்றா வரும்போது கண்டுபிடிக்காமல் இருந்துட்டு, அதுவும் பக்கத்தில் வந்து அந்த எக்யூப்மெண்ட்டை டேமேஜ் பண்ணுற வரைக்கும் சும்மா இருந்துட்டு, அதுக்கப்புறம் டேமேஜ் பண்ண பிறகு அதை ஃபோட்டோ எடுத்துட்டு பாருங்க எக்யூப்மெண்ட் டேமேஜ் அப்படின்னு சொல்லி நிற்கிறீங்களே, நீங்கள்லாம் மிலிட்ரி வச்சு நிற்கிறீங்களா இல்லை ஏதாவது பிங்க் பேந்தர் மாதிரி காமெடி ஷோ பண்ணி நிற்கிறீங்களான்னு தெரியல. அகைன் வடிவேலுவை தான் நான் துணைக்கு கூப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு படத்தில் என்ன பண்ணுவார், இவரை யாரோ அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே என் குருநாதன் வராண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டின்னு வந்து அவங்க இன்னும் சேர்த்து நிறைய சாணி அடித்து திருப்பி அனுப்புவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவ்வளோ நாளாவது சீனா வந்து ஆ நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் வந்து டெக்னாலஜியில் எங்கேயோ போயிட்டோம், அடுத்தது அமெரிக்காவை வந்து நாங்கள் கீழே தள்ளிட்டு மேலே வர போகிறோம் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அந்த ரேடார் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதைத்தான் வந்து pakistan ஒட்டுகா வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்போ அந்த லட்சணமும் சந்தி சிரிக்குது. என்னையா வச்சுக்கிறீங்க நீங்க? விட்டா அவங்க சொல்லுவாங்க போல இருக்குது சைனால, இருங்க இருங்க கீழே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு போட்டுக்குது பாருங்க. அதுல ரூல் நம்பர் த்ரீ என்ன சொல்லியிருக்குது, நைட்ல வந்து ட்ரோன்ஸோ இல்லை வந்து ஹெலிகாப்டர் ஏர்கிராஃப்ட் அதாவது வரணும் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஃபுல்லாக லைட் போட்டுக்கின்னு வரணும், அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் ரூல் நம்பர் செவன் என்ன சொல்லுது, பகலில் இந்த ட்ரோன்ஸோ ஏரோப்ளேனோ ஏதோ வரதா இருந்தால் அவங்க வந்து பெருசாக சவுண்டு போட்டுக்கின்னு வரணும், அப்போ தான் இந்த சிஸ்டம் ஒர்க் பண்ணும் போட்டுக்குதா இப்படிலாம் சொல்லுவாங்க போல இருக்குது. என்ன பண்ணி வச்சிருக்காங்க அவங்க? இதில் வந்து pakistan இல் சீனா கிட்ட ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்களாம். என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தி எட்டு ஃபெயிலியரை சுட்டி காமிச்சிருக்காங்க. எப்பா இரநூத்தி முப்பத்தெட்டு ஃபெயிலியர் வச்சிங்கன்னா அதை எதுக்குடா நீங்கள் வச்சுன்னுக்கிறீங்க, அப்படியே திருப்பி அனுப்ப வேண்டியது தானே.
இந்த லட்சத்தில் அவங்க சொல்றாங்க தகுந்த பதிலடி கொடுப்போம் அப்படின்னு. அந்த பாலாகோட் தாக்குதல் அந்த நேரத்திலையும் வந்த செய்திகளை எடுத்து பார்த்தீங்கன்னா pakistan தான் சொன்னாங்க, இதை பாருங்க எதிரி நம்ம கிட்ட வாலாட்டுறாங்க, தகுந்த நேரத்தில் தகுந்த இடத்தில், அதாவது we will choose our place and time அப்படின்ட்டு தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி டயலாக் தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டாண்ட்லேருந்து அவங்க மாறவில்லை. நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். நேற்றைய பதிவில் வந்து இந்த operation sindoor ஒரு குவாலிட்டேட்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட், என்ன இதுக்கு முன்னாடி நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இதை வந்து பிஓகேல தான் பண்ணோம், இது வந்து பாக்குக்குள்ளேயும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது ஃபேக்சுவலி இன்கரெக்ட். என்ன ஆகி போச்சுன்னா, ஆக்சுவலாக பாலாகோட் வந்து pakistan தான் இருக்கின்றது, பிஓகேல கிடையாது. பட் அந்த single target versus multi target, single agency versus multi agency, and pakistan வந்து மோர் தென் ஒன் டார்கெட், இந்த இதில் வந்து அந்த சென்டென்ஸை நான் சரியாக ஃபார்ம் பண்ண தவறிவிட்டேன். அது என்ன விளக்கம் கொடுத்தாலும் தப்பு இச தப்பு இச தப்பு. ஸோ அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம pakistan நடத்தி இருக்கிறோம். இந்த தடவை வந்து மோர் தென் ஒன் பிளேஸ், மொத்தம் நாலு இடங்கள்ல pakistan மண்ணுக்குள்ள அந்த நாலு இடங்கள் அந்த அட்டாக் நடத்தியிருக்கின்றோம். பிஓகேலையும் சைமல்டேனியஸாக இந்த அட்டாக் operation sindoor ஐந்து இடங்களில் நடைபெற்றிருக்கின்றது. ஸோ இதனால தான் வந்து இது ஒரு வெரி ஸ்பெஷல் ஆப்ரேஷனாக, ஒரு குவாலிட்டேட்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட்டாக நான் கருதுகிறேன் நண்பர்களே. அந்த தவறுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். Will be careful in future while forming the sentence. But the question is, இவ்வளோ லாக்குனாவை வச்சுட்டு எதுக்காக வந்து அவங்க இப்போ தேவையில்லாமல் சீண்டி ஓடணும், இப்போ அடி வாங்கணும்? இப்போ ஒன்று தெரிஞ்சு போச்சு, அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது டோட்டலி டிஃபங்க்ட். ஒரு ட்ரோன் வரதை கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சரிங்க, ட்ரோன் அப்படின்றது வந்து அளவில் சிறியது அண்டு லோ ஃப்ளையிங் ஆப்ஜெக்டாக கூட இருக்கலாம், அதனால் வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி, பக்கத்தில் வர வரைக்குமா அவங்க எக்யூப்மெண்ட்டை டேமேஜ் பண்ணுற வரைக்கும் கூட அது கண்டுபிடிக்காம இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் ஏர் டிஃபென்ஸா இல்லை வந்து சின்ன பக்கம் பார்க்குற பயாஸ்கோப் அப்படின்னு நினச்சிங்களா? இப்படிப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸு அப்படி தான் சொல்லணும். இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து நாங்கள் உங்களோட அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் பதிலடி கொடுப்போம் அப்படின்லாம் வாய்ச்சவடால் பேசிட்டு இருக்கிறது எதனால் அப்படின்னா, நேராக இப்போ சோஷியல் மீடியாவுக்கு வாங்க. இன்றைக்கு வந்து pakistan ஆதரவாக மிலிட்ரி லெவலில் நம்மளால் வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சுட்டு சீனா என்ன பண்ணியிருக்காங்க, சோஷியல் மீடியாவில் அப்படியே கபால்னு களத்தில் குதிச்சிருக்காங்க. அதில் இந்த குளோபல் டைம்ஸ் அப்படின்றது வந்து டாப்பில் இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அது பாருங்க pakistan பிரதம மந்திரி சொல்லிட்டாரு, அஞ்சு ஏர்கிராஃப்டை சுட்டுட்டாங்களா. அதுவும் எப்படி, நாம் வந்து பார்டரை தாண்டலை, நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸு இங்கேருந்தே வந்து நம்ம மிசைல்ஸோ இல்லை வந்து கைடட் பாம்ஸோ அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன பண்ணிட்டாங்களா, அவங்க பார்டரில் அவங்களும் வந்து அந்த எல்லை கோட்டை தாண்டாமல் நூற்றி இருபத்தஞ்சு ஃபைட்டர் ஜெட்டு, வேற விளக்கெண்ண மாதிரி சொல்கிறானுங்க டாக் ஃபைட் அப்படின்னு. டாக் ஃபைட் அப்படின்றது வந்து அந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப க்ளோஸாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நீயும் இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது, நானும் இந்த கோட்டை தாண்டி வரமாட்டேன் அப்படின்னா அதுக்கு பேர் டாக் ஃபைட்டே கிடையாது. இதில் தான் வந்து அஞ்சு இந்தியன் ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு. ரஃபேல் இருக்குதான், சுகோய் இருக்குதான், அதுக்கப்புறம் மிக் இருக்குதான், இதெல்லாம் நாங்கள் சுட்டு தள்ளி விட்டோம் அப்படின்னு ஏதோ சில ஃபோட்டோஸு வீடியோஸு இதெல்லாம் வந்து நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது தெரியுது, ஒரு ஏர்கிராஃப்டோட பார்ட்ஸ் இருக்குது, அதில் வந்து ரஃபேல் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஏன்னா யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபோட்டோஷாப் பண்ணவனே என்ன பண்ணியிருக்கான், மட்டமான ஒரு கலரில் மட்டமான ஃபாண்ட்டில் அது மேலே ரஃபேல் அப்படின்னு எழுதியிருக்கான். அடுத்தது அந்த ஒரு சீரியல் நம்பர்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து பிஎஸ் ஜீரோ ஜீரோ ஒன் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். பிஎஸ் அப்படின்னா புல் பீப் அப்படின்னு தான் சொல்லணும், ஏன்னா அவங்களுடைய ஃபோட்டோஷாப் அந்த லட்சணத்தில் தான் இருக்குது. நம்ம இந்திய தரப்புலேருந்து அது ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லிட்டாங்க, நம்ம ரஃபேல் சீரீஸோடைய சீரியல் நம்பர் வந்து ஆர்எஸ்ன்னு ஆரம்பிக்கும், பிஎஸ் கிடையாது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம அந்த இந்தியாவுடைய அந்த ட்ரை கலர் இருக்கு இல்லையா, அதையும் தலைகீழாக போட்டு வச்சிருக்காங்க. சரி விடுங்க, நீங்கள் வந்து கரெக்டான ஒரு மாடலை கொடுத்தா தானே ஃபோட்டோஷாப் பண்ணுறவனும் அதை கரெக்டாக பண்ண முடியும். நீங்கள் ஏதாவது தப்பு தப்பாக கொடுத்தீங்கன்னா அவங்க அது மாதிரி தப்பு தப்பாக தான் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே pakistan இல் பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் அந்த செய்திகளை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் pakistan வந்து இந்தியாவை போரில் வென்று விட்டது, இந்தியா சரணடைந்து விட்டது அப்படின்ற ஒரு நினப்புக்கு வந்துருவீங்க. அந்த மாதிரி தான் பயங்கர பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க இந்த கைப்புள்ளையை பார்த்து ஜனங்கள்லாம் சொல்லுவாங்களா, ஐயோ அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே சொட்டை கிழிஞ்சிருக்குது, சி சொட்டை இல்லை சட்டை கிழிஞ்சிருக்குதுன்னா இப்போ அடி வாங்கினவன் உயிரோட இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பில்டப்பு தான் அங்கே pakistan இல் ஓடிட்டு இருக்குதுங்க. ஏராளமான பொய் பிரச்சாரங்கள், இது மாதிரி ஆயிடுச்சு அது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமே அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் போடுறாங்க, இந்த மாதிரி pakistan பிரதமர் சொல்லியிருக்கார், அஞ்சு இந்தியன் ஃபைட்டர் ஜெட்டை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம்னு சொல்லியிருக்கார் இப்படின்னு கொட்டை எழுத்துல போடுறாங்க. அது நிஜம்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, சுட்டு வீழ்த்தினது நிஜமா பொய்யா தெரியாது, ஆனா அந்த பிரைம் மினிஸ்டர் சொன்னது நிஜம், அதை நாங்கள் செய்தியா போட்டோம் அப்படின்னா ஏன் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் சொன்னதெல்லாம் செய்தியா போட மாட்டீங்களா? எதிரி நாட்டு பிரைம் மினிஸ்டர் சொல்றது அது உண்மையா பொய்யான்னு தெரியாம அதை வந்து ஒரு வார் நடந்து கொண்டிருக்க நேரத்துல நீங்க போடுறீங்க அப்படின்னு சொன்னா அப்ப எதிரி நாட்டோட பொய் பிரச்சாரத்துக்கு நீங்க துணை போறீங்கன்னு தானே அர்த்தம். சார் அது வந்து செய்தி சார், அவங்க சொன்னதை நான் அப்படியே போடுறோம் அப்படின்னு யாராவது முட்டு கொடுத்தீங்கன்னா சரி, இப்போ அந்த ஊடகம் அவங்க காசு கொடுத்தா என்ன செய்தி ஒன்னா போடுவாங்க, காசு தான் அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் இன்னார் இந்த மாதிரி சொன்னார் எங்க ஊடகத்தை பத்தி அப்படின்னு செய்தியா போடுவீங்களா? ஏன் அது உண்மை இல்லை அப்படின்றீங்களா? அப்போ நாட்டை பத்தின செய்தினா மட்டும் உண்மையா பொய்யா அப்படின்னு கேள்வி கேட்க மாட்டோம், போடுவோம். ஆனா எங்க நிறுவனத்தை பத்தினா மட்டும் நாங்க உண்மையா பொய்யா, அது உண்மையா இருந்தாலும் நாங்க காசுக்கு விலை போயிருந்தாலும் போக மாட்டோம் அப்படின்னு ஒருத்தங்க சொல்றாங்கன்னா அப்போ இதை என்னன்னு சொல்வீங்க நீங்க? அடுத்தது, இந்த தாக்குதலுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியில் அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ராகுல் காந்தி சொல்லியிருக்கார், ஆ நாங்கள்லாம் வந்து ஒன்றுபட்டு நிற்கிறோம் அப்படின்னு. ஆனால் அந்த ஜோஷே இல்லை பார்த்தீங்களா? ராகுல் காந்தி அவர்களாகட்டும், இல்லை அவரை சுற்றி நிற்கின்ற மற்ற தலைவர்களாகட்டும், யாருக்குமே கொஞ்சம் கூட அந்த ஜோஷ் இல்லை. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்த பெரிய காரியத்துக்கு வந்தால் எப்படி நம்ம மூஞ்ச வச்சிருப்போம், அந்த மாதிரி தான் வச்சிருந்தாங்க. என்னங்க இது? இதில் இன்னொரு பக்கம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ட்வீட் போட்டிருக்காரு. யாரோ ஒரு இளைஞர், அவர் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதை ரீட்வீட் பண்ணி இவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, இந்த மாதிரியான குரல் இந்த மண்ணில் தான் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இது இந்த மண் அந்த மண் அப்படின்லாம் வந்து போட்டிருக்காருங்க. அந்த வீடியோவில் அந்த இளைஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னங்க இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்தின வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, செலிப்ரேட் பண்ண வேண்டிய விஷயமா இது? உயிர் எந்த நாட்டில் இருந்தாலும் உயிர் உயிர் தானே. யாராவது உங்களுக்கு ஏதாவது எதிராக தாக்குதல் நடத்தினாங்கன்னா அவங்க குடும்பத்தை அழிச்சிரு, இப்படித்தான் வந்து உங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்து உங்களை வளர்த்தாங்களா? போர்னால எவ்வளோ பாதிப்பு தெரியுமா, அப்படி இப்படின்னு அளந்து விட்டுனுக்கிறார். அதெல்லாம் மேல் மட்டத்தில் இருக்கவங்க அவங்க செய்வாங்க, நீங்க ஏன் இதை செலிப்ரேட் பண்றீங்க அப்படின்னு அப்படியே அழாத குறையா சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் தமிழனா அப்படின்னு எனக்கு சந்தேகம் வருது. சங்கத்தமிழ் பாடல்ல ஒரு தாய் சொல்றா, யாரோ வந்து சொல்றாங்களா, உன்னுடைய புள்ள போருக்கு போனவன் முதுகுல அவனுக்கு புண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு, ஆஹா புறமுதுகு காட்டி ஓடி வந்தானா என் மகன், அவன் பால் குடித்த இந்த மார்பகத்தை நான் வெட்டி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அங்க போர்க்களத்துல போய் பார்க்கறா. அப்பதான் தெரியுது மார்ல வில்லு குத்தி இருக்குது, அது இப்படி குத்தி முதுகு புறம் வந்திருக்கு அப்படின்னு. ஆஹா இப்பதான்டா நான் பெருமைப்பட்டேன் அப்படின்னு சொல்றா அந்த தாய். இவள் தான் சங்கத்தமிழ் தாய். இங்க ஒரு ஊடகவியலாளர் போட்டுகிறார், போரின் வலி என்ன என்பது எங்களுக்கு தெரியும். எந்த போர்ல போய் நீங்க பங்கு பெற்றீர்கள்? எத்தனை சண்டையில போயிட்டு கலந்துக்கினீங்க நீங்க? இன்னும் போரின் வலி எங்களுக்கு தெரியும் அப்படின்னா தமிழ் மன்னர்கள்லாம் வந்து எத்தனை போர் புரிந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய அந்த வீரத்தை பத்தி எத்தனை கவிஞர்கள் பரணி பாடி இருக்கின்றார்கள். அப்படி ஒரு வீர மரபில் வந்த தமிழ் குலம் நாம இதுல போயிட்டு போரின் வலி எங்களுக்கு தெரியும், போர் வேணாம் அப்படின்னா அப்புறம் இவங்களெல்லாம் நீங்க தமிழர்களான்னு கேட்கறதுல தப்பு ஏதாவது இருக்குதா? நாம சண்டைக்கு போகவில்லை, ஆனா நம்ம மேல ஒருத்தன் வந்து சண்டையை திணிக்கிறான் அப்படின்னு சொன்னா அதை சும்மா விடக்கூடாது. இதுதானே வந்து நமது மரபு. இப்ப மட்டும் புறாவை பறக்க விட்டுனுக்கிறீங்க எல்லாருமா? அது இன்னும் தெரியல. இந்த pakistan உக்கு எதிராக அப்படின்னா உடனே இவங்கெல்லாம் புறா பறக்க விட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்க இருக்கவங்களும் உயிர் தான் அப்படின்றாங்க, அவங்களும் மனுஷன்தான் அப்படின்றாங்க.
இந்த விவசாய சங்க தலைவர் என்ன நீங்க சிந்து நதி தண்ணீரெல்லாம் தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு கேட்டார்ல. இப்போ பஞ்சாப்ல அவங்க ஹரியானாவுக்கு தண்ணி விட மாட்டோங்கிறாங்க. போதாக்குறைக்கு அந்த அணைக்கு காவலாக பஞ்சாப் போலீஸை கொண்டு போய் நிறுத்திக்கிறாங்க. கோர்ட்ல கேட்டிருக்காங்க, ஏங்க இந்த மாதிரி தண்ணி நிறுத்துறத நாம நம்ம எதிரிக்கு செஞ்சுட்டு இருக்கோம், நீங்க என்ன ஒரே நாட்டுக்குள்ள மாநிலத்துக்கு மாநிலம் செஞ்சு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இப்ப எங்க போனாரு அந்த விவசாயி சங்க தலைவர்? ஹரியானால இருக்கவங்கலாம் விவசாயியா தெரியலையா அவருக்கு? ஓ, யோசிச்சு பாருங்க. எல்லாம் என்ன சொன்னாங்க, நீங்க வந்து சிந்து நதியில போற தண்ணியை நிறுத்தி போட்டீங்க அப்படின்னா உடனே சீனாக்காரன் வந்து பிரம்மபுத்திரால வர தண்ணியை நிறுத்தி போடுவான், என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. பாகிஸ்தான்காரன் கூட இந்த மாதிரி கேள்வி கேட்கல, சீனாக்காரன் கூட இந்த மாதிரி மிரட்டலை. இங்க இருக்கிற இந்த பாகிஸ்தானுக்காக அப்படியே அழுகின்ற சில தேச துரோக கும்பல் தான் இந்த கேள்வியை கேட்டிருந்தது. ஆனா சீனாக்காரன் பிரம்மபுத்திரால தண்ணியை நிறுத்தலை, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் இருக்கின்றது, அவங்க தான் ஹரியானாக்கு போற தண்ணியை நிறுத்திக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, அப்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நடந்து கொள்வது சீனா கூட இல்லை, ஆப்பு கட்சி தான் அப்படின்றது நல்லாவே தெரியுது இல்லையா நமக்கு? இதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன், அரவிந்த் கெஜ்ரிவால் நம்பர் ஒன் தேச துரோகி அப்படின்னு. தேசத்தை நாசம் பண்ணணுன்றதுக்காகவே அவர் அரசியலுக்கு வந்துக்கிறார் அப்படின்னு. கொரோனா காலகட்டத்தில் சும்மா இல்லாமல் சிங்கப்பூரெல்லாம் வந்து வம்புக்கு இழுத்து ஒரு இன்டர்நேஷனல் பிரச்சனையாக்கி, கொரோனா விடுங்க, அவங்க பதவிக்கு வந்த உடனேயே போயிட்டு அங்கே ஒரு அமைச்சர் நைட்டெல்லாம் நான் ரவுண்ட்ஸ் போகிறேன் அப்படின்னு இவர் என்னவோ ஒரு காவல் அதிகாரி மாதிரி அங்கே வந்து இந்த ஆப்பிரிக்காவை சேர்ந்த பெண்கள் அவங்களெல்லாம் வந்து நீ அரெஸ்ட் பண்ணு, அவங்கெல்லாம் வந்து அதில் ஈடுபடுறாங்க, இந்த போதை மருந்தில் ஈடுபடுறாங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு இன்டர்நேஷ்னல் பிரச்சனையாக்கி ஆப்பிரிக்க நாடுகள்லாம் வந்து பெரிய கண்டனம் தெரிவித்து இவ்வளோ தில்லாலங்கடியெல்லாம் பண்ணது தான் ஆப்பு கட்சி. இப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் இவங்க வந்து ஹரியானாவுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நான் சொன்னால் என்ன பண்ணுவீங்க? எங்க சீமான் சொன்னார்ல, அந்த சிந்து நதி தண்ணீரை நிறுத்தக்கூடாது அப்படின்னு. ஏன் இப்போ ஆப்பு கட்சிக்கு அவர் பாடம் சொல்லி கொடுப்பாரா? நாங்கள் நீங்கள் ஒரே நாட்டுக்குள்ள இருந்து இது மாதிரி பண்ணினுக்கிறீங்க அப்படின்னு கேட்பாரா? புள்ளி கூட்டணியில தான் இருக்குது அந்த ஆப்பு கட்சி. அந்த காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்களா ஆப்பு கட்சிக்கு? அது சரி, இதே காங்கிரஸே கர்நாடகத்திலேருந்து தண்ணியை கொடுக்க மாட்டோம், நாங்கள் புதுசாக அணை கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இந்த லட்சத்தில் இவங்க வந்து அவங்கள கேள்வி கேட்கறதா? Right, all said and done. பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ், அதுக்கப்புறம் அந்த ரேடார் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்றது மீண்டும் நிரூபணமாகிவிட்டது. சைனீஸ் எக்யூப்மெண்ட்ஸை நம்பினா என்ன ஆகும் அப்படின்றது இன்னைக்கு உலகத்துக்கு தெரிந்து விட்டது. ஆனால் pakistan இத்தோட நிற்காது அப்படின்னு நினைக்கிறேன். எப்படியாவது ஒரு சக்சஸ்ஃபுல் அட்டாக்கை நடத்தியே தீர வேண்டும், அப்பதான் வந்து இந்தியா பெரிய அளவில் இறங்குவாங்க அப்படின்றது தான் பாகிஸ்தானின் நோக்கமாக இருக்கும். அதை ஆட்டி வச்சு நிற்கிற ஜிங்கு பிங்கோட நோக்கமும் அதுவாகத்தான் இருக்கும்.
ஆனால் ஒரு ட்ரோன் போனதுக்கே உங்களால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. அப்படி ஏதாவது சீரியஸாக நீங்கள் ஏதோ ஒரு அட்டாக்கை பண்ணி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி அடித்தா எங்கடா போய் நிற்பீங்க? நிற்கிறதுக்கு இடம் இருக்காதுடா pakistan இல். It is high time Pakistan மக்கள் வந்து இதை ரியலைஸ் பண்ணி அங்கே இருக்கிற ஆர்மிக்கு எதிராக கிளர்ந்து எழுந்து, நீங்கள்லாம் பண்ண கலாட்டாவால் தான்டா நாங்கள் இன்னும் வந்து பிச்சைக்காரங்களாக இருக்கோம், நீங்களாம் ஒழிஞ்சு தொலைங்கடா அப்படின்னு இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளையும் ஒட்டு மொத்தமாக தூக்கி எறிந்தால் மட்டும்தான் pakistan ஐ காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா இங்கே ஒரு சில பேர் அப்படியே pakistan உக்காக அழுது நிற்கிறாங்க பாருங்க, கடைசி வரைக்கும் நீங்கள் அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.